முதலமைச்சர் ஆனாதான் எஸ்ஐஆர் பத்தி பேசுவேன், முதலமைச்சர் ஆனாதான் டீலிமிட்டேஷனை பத்தி பேசுவேன்னா இது அயோக்கியத்தனம் இல்ல? எப்படி இப்படி எல்லாம் ஒரு பொலிட்டிஷியன் இருக்க முடியுமா? ஏங்க, ஒரு அரசியல்வாதியினுடைய வேலை என்னன்னே தெரியாம அவன் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான். எனக்கு ஓட்டு போட்டுருங்க, முதலமைச்சர் ஆக்கிருங்க அப்படிங்கிறான். அவர் என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க. எனக்கு வந்து பேச தெரியலன்னு சொல்றாங்க. பத்திரிகையாளரை சந்திக்கலன்னு சொல்றாங்க. ஆமா, பத்திரிகையாளர் சந்திக்கல, சந்திச்சு பதில் சொல்ல மாட்டேன், உனக்கு கேள்வியே முதல்ல புரியாது. எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பத்தி பேசினாரா? டீலிமிட்டேஷன் ப்ராப்ளம் பத்தி பேசினாரா? இப்ப நம்மளுக்கு எஜுகேஷன் ஃபண்டை நிறுத்தி வச்சிருக்காங்க, இதை பத்தி ஏதாவது பேசினாரா? சார் பேசுறதுக்கு நிறைய இருக்கு சார். தமிழ்நாட்டுக்கு எதிராக BJP அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் இவர் பேசவே மாட்டேங்கிறாரே ஏன்? சனாதன எதிர்ப்பு சொல்றாங்க, பெண் முன்னேற்றம்னு சொல்றாங்க, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான விடுதலைன்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் அவங்க ஒரு திராவிட மாடல் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. இப்போ விஜய் அவருடைய கொள்கைக்கு என்ன மாடல்னு பேர் வச்சிருக்கிறாரு?
அவரும் பெரியாரை வச்சிருக்காரு, காமராஜரை வச்சிருக்காரு, அம்பேத்கரை வச்சிருக்காரு.
வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? முதலமைச்சர் mkstalin ஒரு ட்வீட் போட்டாரு, யூஜிசி இதை கொண்டு வந்திருக்கிறத நான் வரவேற்கிறேன், எக்காரணத்து கொண்டும் இதை நீங்க திறமை பெறப்படக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காரு சார். இவர் என்ன சார் பண்ணாரு?
ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா எதிர்க்கலாம்ல.
ஏங்க, உனக்கு இதை பத்தியே பேச தெரியாதவன் ஆட்சிக்கு வந்தா என்ன கிழிச்சிருவேன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க. கல்வி உரிமையை பறித்த பாஜகவையும் அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய சட்ட போராட்டம் முதற்கொண்டு எல்லா விதமான போராட்டங்களையும் நடத்திக்கிட்டு இருக்க திமுகவையும் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பதற்கு மிக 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 ஒரு கொடூரமான வெறும் ரொம்ப ஈனத்தனமான ஒரு புத்தி வேணும். அதுக்கு விஜய் இருக்கு. ஒரு மக்களை வந்து சிந்திக்க விடாமலே செஞ்சிருக்கணும் அப்படின்னு பல கும்பல் இறங்கியிருக்கு. அதுல சீமான் ஒரு கும்பல், விஜய் ஒரு கும்பல்.
தற்போது விஜய் வந்து இன்னைக்கு காலையில அதை ஒரு கட்சியோடைய 2 ஆண்டுகள் கழித்து 3வது இடத்துல அடியெடுத்து வச்சிருக்காரு. இந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் எப்படி பாக்குறீங்க?
அவர் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அவ்வளவுதான். அவர் கட்சிக்கு அவரு வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் பண்ணியிருக்காரு. இதுல பாக்குறதுக்கும் ஒண்ணுமே இல்லை, கேட்கறதுக்கும் ஒண்ணுமே இல்லை.
இல்ல, செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்கும்ல.
ஏதாவது ஒரு செயல் நடந்திருந்தா தானே அதை பத்தி பேசுறதுக்கு. 2 ஆண்டுகள் அவங்க என்ன பண்ணாங்க? தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக என்ன பண்ணாங்க? தமிழ்நாட்டுக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கு, அதுக்கு போய் ஏதாவது போராட்டம் பண்ணாங்களா? இல்ல கண்டன கூட்டங்கள் போட்டாங்களா? இல்ல இதை பத்தி பொதுக்கூட்டம் போட்டி அவங்களோட தொண்டர்களுக்கு நம்மளுக்கு வரக்கூடிய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது விளக்கி இருக்கிறாங்களா? இந்த 2 ஆண்டு காலம் அவர் செய்த மக்கள் பணி என்ன அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? 0. அப்புறம் அவருடைய கட்சிக்கு அவர் எத்தனாவது ஆனுவல் டே செலிப்ரேட் பண்ணா நம்மளுக்கு என்ன? என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அட்லீஸ்ட் இந்த நிகழ்ச்சிக்காவது அவர் வந்தாரேங்கிறது ரொம்ப அதிசயமா இருக்கு. அதுக்கு கூட வராம
தொடர்ந்து திமுக மீது குடும்ப அரசியல் ஊழல் ஆட்சின்னு மேடைக்கு மேடை சொல்லிக்கிட்டே இருக்கிறாருல.
இல்ல, இது ஒரு நோகாம நோம்பு கும்பிடுறது இல்ல, எவ்வளவு ஈஸியா இருக்குல்ல அரசியல். அரசியல்னா புதுசா வரவங்க ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம். ஆளுங்கட்சி யாரோ, இப்ப திமுகவா இருக்கு, ஆளுங்கட்சி யாரோ அவங்கள எதிர்த்துக்கிட்டே இருந்தா போதும், இதான் அரசியல். எவ்வளவு ஈஸியா இருக்குல்ல. அப்போ நோகாம நோம்பு கும்பிடுறதுக்காக விஜய் வந்திருக்கிறார். ஆளுங்கட்சியை எதிர்த்தா போதும், நம்ம ஒன்றும் எதுவும் கஷ்டம் எல்லாம் பட வேண்டாம், மக்களுக்காக இறங்கி எதுவும் போராடலாம் வேண்டாம், மக்கள் கூட போய் நின்று மக்களுக்காக எல்லாம் பேச வேண்டாம்.
ஈஸியா பண்ணிட்டு இருக்காரு. ஈஸியான ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்குல்ல. இதுதான் காலம் காலமா இந்த மண்ணில் நடந்துகிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியை எதிர்ப்பது அப்படிங்கிறது ஒரு ஈஸி ஸ்ட்ராட்டஜி. பட் ஆளுங்கட்சியை எதற்காக எல்லாம் எதிர்க்கிறோம், என்னென்ன காரணங்கள் இருக்கு, டேட்டா எங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கணும்ல. ஆனா இவர் அதை எதுவுமே பண்றது இல்லையே. சும்மா வாய்ப்போக்குல தானே சொல்றாரு, இந்த ஆட்சி சரியில்லை. என்ன சரியில்லைன்னு சொல்லணும்ல, டேட்டாவோட சொல்லணும்ல. நான் வந்தால் இவர் இவரோட அரசியலை பத்தி ஏதாவது பேசியிருக்காராங்க? திமுக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது காலம் காலமா இருக்கு, அது மட்டும் தான் பேசுறாரு. இவருடைய கொள்கை என்ன அப்படின்னு அவர் விளக்கல. இப்போ ஆளுங்கட்சி அவங்க ஒரு திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இதே மதச்சார்பின்மை தான் சொல்றாங்க, சமூக நீதி சமத்துவம் தான் சொல்றாங்க, சனாதன எதிர்ப்பு சொல்றாங்க, பெண் முன்னேற்றம்னு சொல்றாங்க, ஒடுக்கப்பட்டவர்களுக்கான விடுதலைன்னு சொல்றாங்க. இது எல்லாத்துக்கும் அவங்க ஒரு திராவிட மாடல் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. இப்போ விஜய் அவருடைய கொள்கைக்கு என்ன மாடல்னு பேர் வச்சிருக்கிறாரு?
அவரும் பெரியாரை வச்சிருக்காரு, காமராஜரை வச்சிருக்காரு, அம்பேத்கரை வச்சிருக்காரு.
வச்சிருந்தா என்ன பிரயோஜனம்? ஷோகேஸ்ல வச்சிருக்கிற மாதிரி தானே வச்சிருக்கேன். அவர்களுடைய கொள்கை என்ன அப்படிங்கறத நீ எடுத்து உன்னுடைய தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு சொல்லி இருக்கியா? அந்த அவர்களுடைய கொள்கையில் எதெல்லாம் சட்டமாக்கப்பட்டது, இன்னும் எதையெல்லாம் சட்டமாக்கப்படவில்லை, நான் வந்தா அதை கிழிச்சிருவேன் அப்படின்னாவது சொல்லணும். இப்போ அவங்க திராவிட மாடல் சொல்றாங்களே, விஜயோட அரசியல் மாடல் என்ன, அதுக்கு ஒரு பேர் என்ன? எந்த கொள்கை தெளிவும் அவருக்கு இல்ல. அவர்கிட்ட கொள்கையே இல்ல. கொள்கை இருந்தா தானே டிஃபைன் பண்ண முடியும். அந்த கொள்கையை ஒட்டி தானே கொள்கை தலைவர்கள் இருக்காங்க நீங்க சொல்றீங்க. அப்போ அந்த கொள்கை தலைவர்களுடைய கருத்துகள் என்னென்ன, அவங்க எதை எதற்கெல்லாம் போராடினாங்க, அதுல எதெல்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் இன்னும் நிறைவேற்றப்படலை, நான் வந்தா இதையெல்லாம் செய்வேன், அது செய்வதற்கான ஸ்ட்ராட்டஜி இது, இதை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எல்லாம் அவர் பேசணும். எதுவுமே பேசலையே. ஈஸியா திமுக எதிர்ப்பு இருந்தா அது காலம் காலமா அதுக்கு ஒரு ஓட்டு இருக்குது, அந்த மாதிரி ஒரு ஓட்டை அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு ஒரு அரசியல் தெரியாதவன் தான் இந்த வேலையை செய்வான். இவர் எம்ஜிஆர் ஒப்பிடுறாருல, எம்ஜிஆரே அந்த வேலை தான் செஞ்சார். திமுக எதிர்ப்பை தவிர வேற எந்த கொள்கையுமே எம்ஜிஆர் கிட்ட கிடையாது. சரி, எம்ஜிஆர் எப்பயோ செத்து போயிட்டார். எப்பயோ செத்து போனவர் எடுத்து தான் இன்னுமே நீ வந்து பேசிக்கணுமா? ஏன் உனக்கு தான் ஒரு கரிஷ்மா இருக்கு, எனக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு, என் பின்னாடி தமிழ்நாடே இருக்குன்னு சொல்ற இல்லையா, உனக்கு இன்னுமே எம்ஜிஆர் தேவைப்படுகிறாரா? இப்போ நம்ம ஒரு தலைவர் இருக்காங்கன்னா அவங்களை வழிகாட்டியா எடுத்துக்கிட்டு அடுத்தது நகர்ந்து போகணும் இல்லையா? இன்னும் அந்த காலத்துல அவர் அப்படி சொன்னாங்க, என்னையும் இப்படி சொன்னாங்க, அவர் அப்படி சொன்னாங்க, இன்னையும் என்னை இப்படி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்றது அவருக்கு அரசியல் தெரியலன்னு நான் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அவர் கத்துக்க வந்து இன்னுமே அந்த சிந்தனையே அவர் கிடையாது. அரசியல் கத்துக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்ல, ரசிகர்களை அரசியல் படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமுமே அவருக்கு கிடையாது. அவர் ஏதோ ஒரு பார்ட் டைம் பொலிட்டீஷியனா வந்திருக்கிறார், அவ்வளவுதான்.
இப்ப இந்த மேடையில வந்து திமுகவை விமர்சிச்சு ஒரு திருக்குறள் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. எல்லா ஊழலையும் சேர்த்து இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இதுவும் மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு ஈஸியான ஆப்ஷன். இப்போ மக்கள் வந்து எப்பவுமே இந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு எப்போதுமே ஒரு சென்சேஷனல் நியூஸுக்காக தான் இருப்பாங்க. ஐயோ இந்த நியூஸா, ஐயோ இந்த கட்சி வேணாம், இந்த கட்சி, ஐயோ இந்த கட்சி இதை பத்தி வந்துச்சு, இந்த கட்சி வேணாம், இந்த கட்சி அப்படின்னு தான் பெரும்பான்மையான மக்கள் வந்து டிசைட் பண்றாங்க. ஆனால் எந்த கட்சியை எதற்காக நம்ம தேர்ந்தெடுக்கணும், எந்த கட்சி நமக்கு தேவை, எந்த கட்சி நமக்கு இருந்தா பெனிஃபிட் அப்படிங்கறத ஆய்வு செஞ்சுதான் ஓட்டு போடணும். இப்ப இவர் ஊழல் ஊழல்னு சொல்றாரு இல்லையா, இந்த ஊழல்னு பொதுவாக பேசுபவர்கள் எல்லாருமே அயோக்கியர்கள். நான் ஓப்பனாவே சொல்றேன், ஊழல் அப்படின்னு சொல்றது இவர் பினான்சியல் கிரைம் கரப்ஷன்ஸை பத்தி தானே சொல்றாரு. பினான்சியல் கரப்ஷன்ஸ் அப்படிங்கிறது கடைசி கட்டம். பினான்சியல் கரப்ஷனை எல்லாரும் வந்து ஜஸ்ட் லைக் that பண்ணிட முடியுமா? அப்ப பினான்சியல் கரப்ஷன்ங்கிறது எதனுடைய விளைபொருள்னு பாத்தீங்கன்னா policy corruptions, law corruption, judicial corruption, administration corruption, media corruptions, institutional corruptions, relationship corruptions, இந்த மாதிரி பல கரப்ஷன்ஸ் இருக்கு. அந்த கரப்ஷன்ஸை செய்தால் மட்டும்தான் நீங்க அதுல பினான்சியல் கரப்ஷன்ஸை நீங்க பண்ண முடியும், பினான்சியல் அதுல பெனிஃபிட் ஆக முடியும். இப்ப பாலிசி கரப்ஷன்ஸ்னா அதானிக்கும் அம்பானிக்கும் ஏற்றார் மாதிரி இங்க சட்டங்கள், திட்டங்கள் எல்லாமே, வரைமுறைகள், விதிகள் எல்லாமே மாற்றப்படும். இப்ப அதை பண்றதுனால அதானி அம்பானிக்கு லாபம். இப்படி இதை மாற்றுவதனால் அதானி அம்பானி BJP க்கு காசு கொடுக்குறாங்க. ஸோ இப்ப இதுதான் பினான்சியல் கரப்ஷன்ஸ்.
ஆனா அவர் வந்து திமுகவையும் BJP யும் ஒரே தட்டுல தானே பாக்குறாரு.
அதை தான் சொல்ல வரேன். இப்போ இவர் வந்து வருமானத்திற்கு வந்த சொத்தை வந்து இவர் விஜய் வந்து கணக்குல காட்டலங்க. 15 கோடி ரூபாயை வந்து இவர் வருமானத்துல கணக்கு காட்டல், சரிங்களா? இப்ப இது என்ன கரப்ஷன் சொல்லுங்க? இப்போ இவர் ஏதோ ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை டீவியேட் பண்ணி, இப்ப இவருக்கு ஒரு கம்பெனி பே பண்ணிருக்கோம் இல்லையா, அந்த கம்பெனியும் இவரும் சேர்ந்து ஒரு சட்ட விதிமுறையை ஃபாலோ பண்ணாம லா கரப்ஷன்ஸ் பண்ணி பினான்சியல் கரப்ஷன்ஸை பண்ணியிருக்காரு அவர். இப்போ இதை இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிச்சு ஃபைன் போட்டிருக்கு. இப்பதான் கரப்ஷன்ஸ்னா என்ன அப்படிங்கறத விஜய் தன் மூலியமாகவே அவர் வந்து அடையாளப்படுத்தணும். இப்ப இவர் தொடர்ந்து பாஜகவையும் திமுகவையும் ஒரே தட்டில் வைப்பது அப்படிங்கறது வந்து மிக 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 அயோக்கியத்தனம் சொல்றேன். அதாவது தமிழ்நாட்டுக்கு இவர் பெரிய துரோகியாக தான் விஜய் இருக்கிறாரு. அதாவது இவரை வாழ வைத்த தமிழ்நாட்டுக்கு எதிராகவே இவர் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. BJP யால தான் தமிழ்நாட்டுக்கே ப்ராப்ளம் இருக்கு. இப்போ நியூஸ் வந்திருக்கு, நீட்டோட பிஜி எக்ஸாம்ல என்ஆர்ஐ கொட்டேஷன்ல கோர்ட்ல போயிட்டு இவங்க சீட்ஸ் வாங்கியிருக்காங்க. யாரு? உயர் ஜாதி ஏழைகள். 2 கோடி 3 கோடி 4 கோடின்னு கொடுத்து வாங்கியிருக்காங்க. நீட் தேவையில்லை அப்படின்னு. நீட் அப்படிங்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானது, மாநில உரிமைக்கு எதிரானது, கல்வி உரிமைக்கு எதிரானது. இது வந்து குவாலிட்டியான டாக்டர்ஸை கண்டிப்பா இது உருவாக்காது, இதுக்காக அதை நீங்க கொண்டு வரல அப்படின்னு தொடக்கம் முதலே எதிர்த்த திமுகவையும், இல்ல நான் நீட்டு கொண்டு வந்தே தீருவேன், இதன் மூலமாக அனிதா உட்பட பல குழந்தைகள் செத்தாலும் பரவாயில்ல நான் நீட் எக்ஸாம் வைப்பேன், அது குவாலிட்டியான டாக்டர்களை உருவாக்கும்னு சொல்லி போய் சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், பணம் இருப்பவர்கள் மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நீட் எடுத்துட்டு வந்து கல்வி உரிமையை பறித்த பாஜகவையும் அதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கக்கூடிய சட்ட போராட்டம் முதற்கொண்டு எல்லா விதமான போராட்டங்களையும் நடத்திக்கிட்டு இருக்க திமுகவையும் ஒரே தட்டில் வைத்து பார்ப்பதற்கு மிக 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 ஒரு கொடூரமான வெறும் ரொம்ப ஈனத்தனமான ஒரு புத்தி வேணும். அதுக்கு விஜய் இருக்கு. இப்போ குவாலிட்டியான டாக்டர்ஸை உருவாக்குவோம் அப்படின்னு BJP சொல்லுது, சரிங்களா? அதுக்கு தான் நீட் எடுத்துட்டு வந்தது. இப்ப யூஜிசியில ஈக்குவாலிட்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரு டிராஃப்ட் வருது, அதை இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க.
அப்ப இதெல்லாம் பேசினாரா அவரு? இன்னைக்கு வந்து மூன்றாம் ஆண்டு விழா எடுத்திருக்காங்கல்ல, இப்ப இதை பத்தி பேசினாரா? யூஜிசியோட அறிவிப்பு இப்ப நிறுத்தப்பட்டிருக்கு, இதை பத்தி ஏதாவது பேசினாரா? ஐயோ மக்களே, கல்வி நிறுவனங்களில் ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை இருக்கே, அது இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்ததை BJP நிறுத்தி வச்சிருக்குதே. ஏன்னா இவர் சொல்லியிருக்காருல்ல, சமூக நீதி, மதச்சார்பற்ற சமூக நீதி இதுதான் எங்க கொள்கைன்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அதை பத்தி பேசினாரா? எஸ்ஐஆர்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் பத்தி பேசினாரா? டீலிமிட்டேஷன் ப்ராப்ளம் பத்தி பேசினாரா? இப்ப நம்மளுக்கு எஜுகேஷன் ஃபண்டை நிறுத்தி வச்சிருக்காங்க, இதை பத்தி ஏதாவது பேசினாரா? சார் பேசுறதுக்கு நிறைய இருக்கு சார். தமிழ்நாட்டுக்கு எதிராக BJP அத்தனையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் இவர் பேசவே மாட்டேங்கிறாரே. ஏன் பேச தெரியாதா? இல்ல பேசக்கூடாதுன்னு இருக்காரா? என்னைக்காவது விஜய் அவருடைய கட்சி கொள்கை என்ன, தொலைநோக்கு பார்வை என்ன, எதை எதை எப்படிமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எது எது எங்கெங்க இருக்கு, இவர் வந்தா நான் வந்தா என்ன பண்ணுவேன், அதை எப்படி பண்ணுவேன், ஏதாவது இதை பத்தி டீட்டெயில்டா ஏதாவது பேசியிருக்காரா சார்? மற்ற கட்சிகள் எல்லாருமே பட்ஜெட்ல தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க, எங்களுக்கான நிதி கொடுக்கல, திட்டம் கொடுக்கலன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவர் பேசாம இருக்காரு, என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காரு, திடீர் திடீர்னு எப்படி கூட்டம் போடுறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்ப பட்ஜெட்ல இவ்வளவு பிரச்சனை இருக்குது, யூஜிசி ப்ராப்ளம் இருக்குது, இன்னும் நிறைய பிரச்சனை இருக்கு, அதை பத்தியெல்லாம் இவர் பேசாம இருக்கிறாருன்னா பாசிச பாஜகவை மக்களிடமிருந்து திசை திருப்புகிறார், காப்பாற்றுகிறார்னு அர்த்தம்.
BJP க்கு உதவி பண்றாருன்னு சொல்றீங்களா?
ஆமா, ஏங்க அப்ப பேசல? நான் என்ன கேக்குறேன், அதான் திரும்ப கேக்குறேங்க. இவரு மதச்சார்பற்ற சமூக நீதி இதுதான் எங்க கொள்கை அப்படின்லாம் சொல்றாரு. அந்த சமூக நீதிக்கு இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. முதலமைச்சர் mkstalin ஒரு ட்வீட் போட்டாரு, யூஜிசி இதை கொண்டு வந்திருக்கிறத நான் வரவேற்கிறேன், எக்காரணத்து கொண்டும் இதை நீங்க திறமை பெறப்படக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காரு சார். இவர் என்ன சார் பண்ணாரு?
ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா எதிர்க்கலாம்ல?
ஏங்க உனக்கு இதை பத்தியே பேச தெரியாதவன் ஆட்சிக்கு வந்தா என்ன கிழிச்சிருவேன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்க. ஏங்க ஆட்சிக்கு வந்து முதலமைச்சரா உட்கார்றது அப்ப அதுக்கு முன்னாடி பேசவே மாட்டியா?
அவர் அப்படித்தானே சொல்றாரு.
அண்ணாவை மேற்கோள் காட்டும் போது அப்புறம் ஏதாவது நல்லா ஏதாவது சொல்லிடுவேன். அண்ணா எடுத்தோன்னு வந்து முதலமைச்சர் ஆக்கிறீங்க என்ன, நான் நோகாம வந்து நோம்பு கும்பிடுவேன், முதலமைச்சர் ஆனீங்கன்னா நான் கிழிச்சிருவேன், அப்ப மட்டும் எல்லாம் பண்ணுவேன்னு சொன்னாரா? அதுக்கு முன்னாடி மக்களோட நின்று எவ்வளவு போராட்டங்களை செய்திருக்கிறாரு. அண்ணாவை மேற்கோள் காட்டுறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேணுங்க, அதுக்கு விஜய்க்கு கிடையவே கிடையாது. நான் முதலமைச்சர் ஆனாதான் யூஜிசி பிரச்சனையை பத்தி பேசுவேன், முதலமைச்சர் ஆனாதான் எஸ்ஐஆர் பத்தி பேசுவேன், முதலமைச்சர் ஆனாதான் டீலிமிட்டேஷனை பத்தி பேசுவேன்னா இது அயோக்கியத்தனம் இல்ல? எப்படி இப்படி எல்லாம் ஒரு பொலிட்டிஷியன் இருக்க முடியுமா? ஏங்க ஒரு அரசியல்வாதியினுடைய வேலை என்னன்னே தெரியாம அவன் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறான், எனக்கு ஓட்டு போட்டுருங்க முதலமைச்சர் ஆக்கிருங்க அப்படிங்கிறான். இது எந்த அளவுக்கு ஒரு சீப்பா இருக்குல்ல. அதனாலதான் சொல்றேன், ஒரு மக்களை வந்து சிந்திக்க விடாமலே செஞ்சிருக்கணும் அப்படின்னு பல கும்பல் இறங்கியிருக்கு. அதுல சீமான் ஒரு கும்பல், விஜய் ஒரு கும்பல். மக்களை ஏமாத்தணும், ஏமாத்தி ஈஸியா ஓட்டு வாங்க முடியுமான்னு பாக்குறதுக்காக வந்திருக்கிறாங்க சார். ரொம்ப அயோக்கியத்தனம் சார் பேசுறதெல்லாம். இவரை வந்து ஒரு பொலிட்டிஷியனாவே கன்சிடர் பண்ண முடியாது, ஒரு தலைவராகவே கன்சிடர் பண்ணவே முடியாது. அவர் என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க. எனக்கு வந்து பேச தெரியலன்னு சொல்றாங்க, பத்திரிகையாளரை சந்திக்கலன்னு சொல்றாங்க. ஆமா, பத்திரிகையாளர் சந்திக்கல, சந்திச்சு பதில் சொல்ல மாட்டேன், உனக்கு கேள்வியே முதல்ல புரியாது, ஏன் வரல, நீ ஏன் பத்திரிகையாளர்களை சந்திக்கல?
நான் வந்து தமிழக மக்கள் கண்ணீரை துடைக்கிறதற்காக வந்திருக்கேன். உன் கூட்டத்துக்கு வந்து 41 பேர் செத்து போயிட்டாங்க, குடும்பம் கதறி இருக்கு, நீ ஓடி போயிட்ட. அப்புறம் நீ எப்படி கண்ணீரை துடைப்ப? உன்னை பார்க்க வந்த மக்களினுடைய கண்ணீரையே துடைக்க முடியாத நீ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கண்ணீரையே நீ தொடச்சிடுவியா? அந்த கண்ணீர் யாரால வருது? ஏங்க இப்போ இந்த பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டுக்கான நிதி குறைக்கப்பட்டிருக்குதுங்க, பங்கு வந்து குறைஞ்சிருக்குது. இதை பத்தி கேள்வி கேட்கணுமா இல்லையா? அவன் நான் வந்து முதலமைச்சராக போறேங்க, நான் அப்படியே தமிழ்நாட்டையே காப்பாத்த போறேங்க, கண்ணீரை துடைக்க போறேங்க, நிதி குறைப்பு அங்க நடந்திருக்கு, பேசணும்ல, ஏன் பேசல? அப்ப பாஜகவை காப்பாத்துறாரு, பாஜகவோட பி டீம், அவ்வளவுதான்.